தமிழிசை மும்மணிகள் என்று ஆதி மும்மூர்த்திகள் என்றும் சீர்காழி மூவர் என்றும் சிறப்பிக்கப் பெறுபவர்கள் முத்துத்தாண்டவர், மாரிமுத்தாப்பிள்ளை, அருணாசலக் கவிராயர் ஆவார். இவர்களுடன் கோபாலகிருஷ்ண பாரதி என்பவரை சேர்த்து தமிழிசை நால்வர் என்றும் அழைப்பதுண்டு. முதலாவதாக முத்துத்தாண்டவரை பற்றி பார்க்கலாம். முத்துத்தாண்டவர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சீர்காழியில் இசைவேளாளர் குடும்பத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்தில் பிறந்தார். ஆரம்பத்தில் இவர் தாண்டவன் என்று அழைக்கப்பட்டார். இளமை காலத்தில் குஷ்ட நோயால் துன்புற்ற போதிலும் நாள் தவறாமல் இறை வழிபாடு புரிந்து வந்தார். இவரது குடும்பத்தினர் இவரை பகைத்து ஒதுக்கிய போதிலும் திருக்கோவிலில் வேலை செய்த ஒரு மாதின் வீட்டிற்கு தினமும் சென்று அவள் பாடும் சிவநாம கீர்த்தனைகளை கேட்டு இன்புற்று வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் ஆலய வழிபாடு முடிந்து பசியின் கொடுமையால் ஊர்தி அறையில் படுத்து உறங்கிவிட்டார். நள்ளிரவில் விழித்தபோது கோயில் பூட்டப்பட்டிருப்பதையும் உடல் பசியாலும் பிணியாலும் வருந்துவதையும் கண்டு அம்மையப்பரின் திருவடிகளை நினைத்து வணங்கினார். அப்பொழுது தேவி கோவில் குருக்களின் பத்து வயது சிறுமி தோற்றத்தில் தோன்றி இவரது பசியை தீர்க்க உணவளித்தார். பசிப்பிணி நீங்கிய தாண்டவன் உடல் பிணியையும் நீங்கும்படி வேண்டினார். இறைவியர் அவரை தில்லையம்பதிக்கு சென்று நடராச பெருமானை இன்னிசையால் வழிபடும்படி கூறினார். இனி நான் பாடும் வகையறியேன் என்று கூற இறைவியர் நீ கூத்தப்பெருமான் திருமுன் வழிபாடு செய்யும் அன்பர் கூட்டத்திலிருந்து எச்சொல் முதன் முதலாக வெளிப்படுகின்றதோ அச்சொல்லையே முதலாக வைத்து பாடுக. பாடும் ஆற்றலை அப்பரமர் உனக்கு அருள்வார் என்று கூறி மறைந்தார். இதனை செவியுணர்ந்த அவ்வூர் மக்கள் மகிழ்ந்து அன்று முதல் இவரை முத்துத்தாண்டவர் என்று அழைக்கலானார். மறுநாள் சிதம்பரம் சென்று இறைவனை தொழுது நிற்கும்போது அன்பர் கூட்டத்திலிருந்து பூலோக கைலாச கிரி சிதம்பரம் எனும் தொடர் வெளிப்படவே அதனையே முதலாக வைத்து பூலோக கைலாச கிரி சிதம்பரமல்லாமல் புவனத்தில் வேறு உண்டோ என்று ஒரு கீர்த்தனையை இறைவன் திருவருளால் பாடி முடித்தார். பாடி முடித்ததும் இவரது குஷ்ட நோய் நீங்கியதுமல்லாமல் தன் முன்பு ஐந்து பொற்காசுகள் கிடைப்பதைக் கண்டு மகிழ்ந்தார். இவ்வாறே ஒவ்வொரு நாளும் இறைவன் திருமுன் இன்னிசைகளை பாடி பொற்காசுகளை பெற்றார். ஒரு நாள் பக்தர்களிடமிருந்து எச்சொல் வெளிப்படவில்லை. அன்று பேசாதே நெஞ்சமே என்று பாடி பொற்காசுகள் பரிசாக பெற்றார். ஒரு நாள் சீர்காழியிலிருந்து சிதம்பரம் வரும் பொழுது கொள்ளிடம் ஆறு வெள்ள பெருக்கெடுத்து ஓடியது. காணாமல் விண்ணிலே காலம் கழித்தோமே என்று பாடினார். ஆற்றில் நீர் குறைந்து இவருக்கு வழி கொடுக்க மறுகரை கடந்து மகிழ்ச்சி களிப்பில் தரிசனம் செய்வேனே என்று பாடினார். பின் சிதம்பரம் சென்று இறைவன் திருமுன் கண்டபின் கண்குளிர்ந்தேன் என்று பாடலை பாடினார். ஒரு முறை சிதம்பரம் வரும் வழியில் இவரை பாம்பு கடித்துவிட்டது. சிறிது உள்ளம் கலங்காமல் மருந்தும் உண்ண மறுத்துவிட்டு அருமருந்தொரு தனிமருந்து அம்பலத்தில் கண்டேன் என்று பாடலைப் பாடி விஷம் நீங்கப் பெற்றார் என்ற செய்தியும் இடம்பெறுகிறது. இவ்வாறு நடராச பெருமான் மீது எண்ணற்ற இசைப் பாடல்களை பாடியுள்ளார். இவர் இயற்றிய கீர்த்தனைகள் அறுபது, பதங்கள் இருபத்தைந்து தவிர எண்ணற்ற இசைப் பாடல்களையும் இயற்றியுள்ளார். இவரது பதங்கள் ஐயனே நடனம், தெருவில் வாரானே ஆகியவை ராக பாவமும் சிங்கார ரசமும் பொருந்தியுள்ளன. இவரது பாடல்களில் பொற்சுவை, சொற்சுவை, இசை நுணுக்கம், எதுகை, மோனை, பழைய வரலாற்று சித்தாந்தச் செய்திகள் ஆகியவையெல்லாம் மிகுந்து காணப்படுகின்றன. பல அரிய செயல்களை நிகழ்த்திய இவர் ஆவணித் திங்கள் பூச நன்னாளில் மாணிக்கவாசகர் பேரெனக்குத் தரவல்லையோ என்னும் பாடலைப் பாடி சிதம்பரத்தில் எழுந்த பேரொளிப் பிழம்பில் இரண்டறக் கலந்தார். இவர் மணலி முத்துகிருஷ்ண முதலியாரால் கனகாபிஷேகம் செய்யப் பெற்றார். இவர் பாடிய அறுபது கீர்த்தனைகள் இருபத்தஞ்சு ராகங்களிலும் ஏழு தாளங்களிலும் கிடைக்கப்பெற்றன. அதில் பல்லவி, அனுபல்லவி, சரணம் என்ற மூன்று அமைப்புகளுடன் பாடியுள்ளார். இவரின் கீர்த்தனைகளில் முத்திரை கிடையாது. இவர் நாட்டியத்திற்காக பாடிய இருபத்தைந்து பதங்கள் பனிரெண்டு ராகங்களில் அமைந்துள்ளது. இத்துடன் முத்துத்தாண்டவர் பற்றி செய்திகள் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம். இந்த தொகுப்பில் மாரிமுத்தா பிள்ளையை பற்றி பார்க்கலாம். மாரிமுத்தா பிள்ளை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தில்லைவிடங்கன் என்னும் கிராமத்தில் சைவ வேளாளர் குலத்தில் தெய்வங்கள் பெருமாள் பிள்ளை குடும்பத்தில் பிறந்தார். இளமையிலேயே தமிழ் மொழியை நன்கு கற்று தேர்ந்தார். கவிதை இயற்றும் ஆற்றல் பெற்றார். இவருக்கு பிறந்த மூன்று குழந்தைகளுக்கும் தமிழ் மொழியை நன்கு பயின்றுவித்தார். தனது மூத்த மகன் தெய்வங்கள் பெருமாள் பிள்ளை பன்னெண்டு வயதில் உமையம்மையின் மீது உமையவள் மாலை என்னும் பிரபந்தத்தை பாடி முடிக்கையில் அறிவு மயங்கி குடும்ப நினைவு சிறிதுமின்றி அலைந்து திரிந்தார். இதனால் இவர் மனம் நொந்து தன் மகனின் நிலையை கூறி நடராச பெருமானிடம் வேண்டினார். ஒரு நாள் திண்ணையில் உறங்கும்போது இறைவன் ஒரு சைவ பெரியவர் வடிவில் கனவில் தோன்றி இவ்வூருக்கு ஒரு பிரபந்தம் இயற்றினால் உனது கவலைகள் நீங்கும் என்று கூறி மறைந்தார். அக்கட்டளையின்படி இவர் இறைவனை நினைத்து புலியூர் வெண்பா என்னும் நூலை பாடி முடித்தார். மகனின் மதிமயக்கமும் உடனே நீங்கியது. இவர் நடராச பெருமான் மீது ஐம்பது இசை பாடல்களை தில்லை என்னும் ஆலய முத்திரையுடன் பாடியுள்ளார். இன்று கிடைத்திருப்பவை.
இருபத்தைந்து பாடல்களே ஆகும். இவர் தில்லைக்குப் பதிலாக பொன்னம்பலம், பூலோக கைலாசம், தென் கைலாசம், புலியூர் போன்ற பெயர்களையும் உபயோகப்படுத்தியுள்ளார். இவரது பாடல்கள் ஒரு கால் சிவ சிதம்பரம் ஆரபி ஆதிதாளத்தில் அமைந்திருக்கிறது. காலைத் தூக்கி நின்றாடும் எதுக்கித்தனை மோடித்தான் என்ற பாடலும் எந்நேரமும் ஒரு காலைத் தூக்கி. இவர் பாடிய இருபத்தைந்து கீர்த்தனைகள் பதினேழு ராகங்களிலும் ஐந்து தாளங்களிலும் கிடைத்துள்ளன. இவர் தான் முதன் முதலாக நிந்தஸ்துதி அமைப்பில் கீர்த்தனைகளைப் பாடும் மரபைத் தொடங்கி வைத்தார். என்ன பிழைப்பு உந்தன் பிழைப்பையா, என்ன காரியத்திற்கு இந்தப் பேயாண்டிமேல் இச்சை கொண்டாய் மகளே என்ற கீர்த்தனையும் இவ்வகையில் சிறப்புடன் அமைந்துள்ளன. இவர் மேலும் சிதம்பரேசர் விறலி விடுதூது, வருணபுரி ஆதிமூலீசர் குறவஞ்சி, ஆதிமூலீசர் நொண்டி நாடகம், அநீதி நாடகம், புலியூர்ச் சிங்காரவேலர் பதிகம், பலவித வண்ணங்கள் தனிப்பாடல்களை இயற்றியுள்ளார். இவர் தனது இசைப்பணியில் நெடுநாள் வாழ்ந்து இருபத்தைந்து நான்கு ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தேழில் தமது எழுபத்தைந்தாவது வயதில் காலமானார். நன்றி, வணக்கம். தமிழிசை மும்மணிகள் என்று ஆதி மும்மூர்த்திகள் என்றும் சீர்காழி மூவர் என்றும் சிறப்பிக்கப் பெறுபவர்கள் முத்துத்தாண்டவர், மாரிமுத்தாப்பிள்ளை, அருணாச்சல கவிராயர் ஆவார். இவர்களுடன் கோபாலகிருஷ்ண பாரதி என்பவரை சேர்த்து தமிழிசை நால்வர் என்றும் அழைப்பதுண்டு. முதலாவதாக முத்துத்தாண்டவரை பற்றி பார்க்கலாம். முத்துத்தாண்டவர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சீர்காழியில் இசைவேளாளர் குடும்பத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்தில் பிறந்தார். ஆரம்பத்தில் இவர் தாண்டவன் என்று அழைக்கப்பட்டார். இளமை காலத்தில் குஷ்ட நோயால் துன்புற்ற போதிலும் நாள் தவறாமல் இறை வழிபாடு புரிந்து வந்தார். இவரது குடும்பத்தினர் இவரை பகைத்து ஒதுக்கிய போதிலும் திருக்கோவிலில் வேலை செய்த ஒரு மாதின் வீட்டிற்கு தினமும் சென்று அவள் பாடும் சிவநாம கீர்த்தனைகளை கேட்டு இன்புற்று வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் ஆலய வழிபாடு முடிந்து பசியின் கொடுமையால் ஊர்தி அறையில் படுத்து உறங்கிவிட்டார். நள்ளிரவில் விழித்தபோது கோயில் பூட்டப்பட்டிருப்பதையும் உடல் பசியாலும் பிணியாலும் வருந்துவதையும் கண்டு அம்மையப்பரின் திருவடிகளை நினைத்து வணங்கினார். அப்பொழுது தேவி கோவில் குருக்களின் பத்து வயது சிறுமி தோற்றத்தில் தோன்றி இவரது பசியை தீர்க்க உணவளித்தார். பசிப்பிணி நீங்கிய தாண்டவன் உடல் பிணியையும் நீங்கும்படி வேண்டினார்.
இறைவியர் அவரை தில்லையம்பதிக்குச் சென்று நடராசப் பெருமானை இன்னிசையால் வழிபடும்படி கூறினார். இனி நான் பாடும் வகையறியேன் என்று கூற இறைவியர் நீ கூத்தப்பெருமான் திருமுன் வழிபாடு செய்யும் அன்பர் கூட்டத்திலிருந்து எச்சொல் முதன் முதலாக வெளிப்படுகின்றதோ அச்சொல்லையே முதலாக வைத்துப் பாடுக. பாடும் ஆற்றலை அப்பரமர் உனக்கு அருள்வார் என்று கூறி மறைந்தார். இதனைச் செவியுணர்ந்த அவ்வூர் மக்கள் மகிழ்ந்து அன்று முதல் இவரை முத்துத்தாண்டவர் என்று அழைக்கலானார். மறுநாள் சிதம்பரம் சென்று இறைவனைத் தொழுது நிற்கும்போது அன்பர் கூட்டத்திலிருந்து பூலோக கைலாச கிரி சிதம்பரம் எனும் தொடர் வெளிப்படவே அதனையே முதலாக வைத்து பூலோக கைலாச கிரி சிதம்பரமல்லாமல் புவனத்தில் வேறு உண்டோ என்று ஒரு கீர்த்தனையை இறைவன் திருவருளால் பாடி முடித்தார். பாடி முடித்ததும் இவரது குஷ்ட நோய் நீங்கியதுமல்லாமல் தன் முன்பு ஐந்து பொற்காசுகள் கிடைப்பதைக் கண்டு மகிழ்ந்தார். இவ்வாறே ஒவ்வொரு நாளும் இறைவன் திருமுன் இன்னிசைகளைப் பாடி பொற்காசுகளைப் பெற்றார். ஒரு நாள் பக்தர்களிடமிருந்து எச்சொல் வெளிப்படவில்லை. அன்று பேசாதே நெஞ்சமே என்று பாடி பொற்காசுகள் பரிசாகப் பெற்றார். ஒரு நாள் சீர்காழியிலிருந்து சிதம்பரம் வரும் பொழுது கொள்ளிடம் ஆறு வெள்ளப் பெருக்கெடுத்து ஓடியது. காணாமல் விண்ணிலே காலம் கழித்தோமே என்று பாடினார். ஆற்றில் நீர் குறைந்து இவருக்கு வழி கொடுக்க மறுகரை கடந்து மகிழ்ச்சி களிப்பில் தரிசனம் செய்வேனே என்று பாடினார். பின் சிதம்பரம் சென்று இறைவன் திருமுன் கண்டபின் கண்குளிர்ந்தேன் என்று பாடலை பாடினார். ஒரு முறை சிதம்பரம் வரும் வழியில் இவரை பாம்பு கடித்துவிட்டது. சிறிது உள்ளம் கலங்காமல் மருந்தும் உண்ண மறுத்துவிட்டு அருமருந்தொரு தனிமருந்து அம்பலத்தில் கண்டேன் என்று பாடலை பாடி விஷம் நீங்க பெற்றார் என்ற செய்தியும் இடம்பெறுகிறது. இவ்வாறு நடராசப் பெருமான் மீது எண்ணற்ற இசைப் பாடல்களைப் பாடியுள்ளார். இவர் இயற்றிய கீர்த்தனைகள் அறுபது, பதங்கள் இருபத்தைந்து தவிர எண்ணற்ற இசைப் பாடல்களையும் இயற்றியுள்ளார். இவரது பதங்கள் ஐயனே நடனம், தெருவில் வாரானே ஆகியவை ராக பாவமும் சிங்கார ரசமும் பொருந்தியுள்ளன. இவரது பாடல்களில் பொற்சுவை, சொற்சுவை, இசை நுணுக்கம், எதுகை, மோனை, பழைய வரலாற்றுச் சித்தாந்தச் செய்திகள் ஆகியவையெல்லாம் மிகுந்து காணப்படுகின்றன. பல அரிய செயல்களை நிகழ்த்திய இவர் ஆவணித் திங்கள் பூச நன்னாளில் மாணிக்கவாசகர் பேரெனக்குத் தரவல்லையோ என்னும் பாடலைப் பாடி சிதம்பரத்தில் எழுந்த பேரொளிப் பிழம்பில் இரண்டறக் கலந்தார். இவர் மணலி முத்துகிருஷ்ண முதலியாரால் கனகாபிஷேகம் செய்யப் பெற்றார். இவர் பாடிய அறுபது கீர்த்தனைகள் இருபத்தஞ்சு ராகங்களிலும் ஏழு தாளங்களிலும் கிடைக்கப்பெற்றன. அதில் பல்லவி, அனுபல்லவி, சரணம் என்ற மூன்று அமைப்புகளுடன் பாடியுள்ளார். இவரின் கீர்த்தனைகளில் முத்திரை கிடையாது. இவர் நாட்டியத்திற்காக பாடிய இருபத்தைந்து பதங்கள் பனிரெண்டு ராகங்களில் அமைந்துள்ளது. இத்துடன் முத்துத்தாண்டவர் பற்றி செய்திகள் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.